Hello viewers, welcome back. நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறதா மெக்சிகோ நாட்டில் கேன்கன் சிட்டியில் இருக்கக்கூடிய கேன்கன் underwater museum. இந்த மியூசியத்தோட சிறப்பு என்னன்னா கடலுக்கடியில் அமைஞ்சிருக்கிறதா. இந்த மியூசியம் கடல் மட்டத்திலிருந்து 6 மீட்டர் ஆழத்துக்குள்ளார அமைஞ்சிருக்கு. இதில் 500 சிலைகளுக்கும் மேலே இருக்கு. இந்த சிலைகள் பெரும்பாலும் ஜேசன் டி கைரஸ் டெய்லருங்கிற இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த சிற்பி தான் வடிவமைச்சிருக்காரு. அவர் கூட சேர்ந்து 5 மெக்சிகன் சிற்பிகளும் சிலைகளை வடிவமைச்சிருக்காங்க. மியூசியம் 2009வது வருடம் அடிக்கல் நாட்டப்பட்டு நவம்பர் 2010 திறக்கப்பட்டிருக்கு. இந்த மியூசியம் வந்து ஸ்பானிஷ்ல மூசான்னு அழைக்கிறாங்க. மூசா அப்படின்னா முசியோ சபாகோயட்டிகோ டி ஆர்டேன்னு அழைக்கிறாங்க. இந்த மியூசியத்தை நம்ம பார்க்கணும்னா வழிகாட்டுநரோட உதவியோடையும் ஸ்கூபா டைவிங் முறையிலையும் தான் இந்த மியூசியத்தை நம்மளால பார்வையிட முடியும். இருந்தாலும் இந்த மியூசியத்தை பார்வையிடுறதுக்காகவே வருடத்திற்கு 2 லட்சத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து பார்வையிடுறாங்க. இந்த மியூசியம் வந்து பவளப்பாறைகள்னால பாதுகாக்கப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கடலுக்கடியில் இருக்கக்கூடிய மியூசியத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களாங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களுக்கு Thagaval Pazhagalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல அடுத்த தகவலோட பார்ப்போம்.